C S K real estate வந்து என்ன பண்ணுதுன்னா பல விஷயங்களை உங்களோட பயந்துட்டு இருக்குது. அந்த விஷயத்துல நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர் கரும்பு சாரை பத்தி நம்ம பேச போற மக்களே. என்னடா ரியல் எஸ்டேட்டுக்கும் கரும்பு சாருக்கும் என்னடா சம்பந்தம் நீங்க நினைக்கலாம். தயவு செஞ்சு ஒரு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. இது வியாபார நோக்கம் இல்ல, வியாபாரத்துக்காக இல்ல. ஒரு நல்ல மனிதனை பார்த்து அவங்க ஒரு பயணிச்சுட்டு இருக்காரு. கண்ணு முன்னாடி பார்த்தா நான் இம்ப்ரெஸ் ஆனேன், ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவரை பத்தி ஒரு சின்ன ஒரு சில விஷயங்கள் கரும்பு சாரை பத்தி அவர் சொல்ல போறாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து கலர் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம் தெரியுங்களா? பல விதமான கலர் ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்கிறோம். அது நிறைய பாதிச்சிருக்கேன் நானும். அதே சமயம் நம்ம நம்ம தரப்புல நிறைய மக்கள் பாதிச்சுட்டு வர்றாங்க. இதெல்லாம் வந்து மாச கணக்குல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட்லயோ இல்லை வந்து டின்னுலயோ அடைச்சி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுல எவ்வளவு கெமிக்கல் இருக்குதுங்கிறது சொல்லால் அடங்காது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி நல்ல பொருளை வாங்கி சாப்பிடுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே சமயம் இந்த நல்ல மனிதரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படி கன்டினியூ பண்ணுங்க. இது வந்து மிகச்சிறந்த விஷயத்தை அவர் சொல்ல போறாரு. வாங்க அப்படி வீடியோ பார்ப்போம். இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு எகுத்த மாதிரி ஒரு நல்ல மனிதருங்க. வாழ்க்கையில் ஒரு இருபத்தி ஆறு வருஷம் ஒரே கம்பெனியில் இருந்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த கடையை போட்டிருக்காரு. இதை நான் வியாபார நோக்கத்துலேயோ இல்லை எனக்கு தெரிஞ்சவருங்கிறதுக்காக நான் சொல்லலை. நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர்கள்லையும் இவர் ஒருத்தர்.
வாழ்க்கை நம்ம நடிக்கிற மாதிரிலாம் இல்லை.
ஐஸ் போலினால் அதே எவ்வளோ தான்.
அதே தான் நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, என்னுடைய ஆம்பிஷன் பணம் சம்பாதிப்பது என் நோக்கம் அல்ல.
ஆ
தினமும் நூறு பேருக்காவது வாழ்க்கையில் நல்லது செஞ்சுட்டு போகணுன்றது தான் என்னுடைய ஆம்பிஷன்.
சூப்பர். எவ்வளோ அண்ணது?
இருபது ரூபாண்ணே.
இருபது ரூபாயா?
ஆமாம், போடல மேடம், போடவா?
ஐஸ் போட்டீங்களா? ஐஸ் நிறைய போ
ஐஸ் நிறைய போடணுமா?
ம், ஐஸ் தான் வேணும்.
ஐஸ் இல்லாமல் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கரும்பு ஜூஸ் மாதிரி ஒரு பொருள் உலகத்திலேயே கிடையாது.
உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் குப்பன்.
ஆ
நான் ஒரு இருபத்தி ஆறு வருஷம் ஒரு ஃபுட் எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆ
ஓகேங்களா? நான் குறைஞ்சது ஒரு அஞ்சு நாலு இல்லை ஒரு அஞ்சு ஆறு ஐஎஸ்ஓ மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்பேன், ஃபுட்டு உணவு பாதுகாப்பை பற்றி.
ஆ ஆ
அப்போ எல்லாருமே என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எங்கே விற்க முடியாத ஒரு தரமற்ற ஒரு கேவலமான ஒரு பொருளையும் இந்தியாவில் விற்கலாம் விற்கலாம் ஓகே, இந்தியாவில் விற்கலாம்.
விற்கலாம், இந்தியாவிலே விற்க முடியுது.
நீங்கள் பத்து ரூபாய்க்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பத்து ரூபாய்க்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் என்ன தரம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ ஆமாண்ணா.
அது ஒன்றுமே கிடையாது,
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்ச விஷயம் தானே.
அது ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்.
ஓகேங்களா? உலகத்தில் நான் இருபத்தி ஆறு வருஷம் ஒரு நல்ல ஃபுட்டில் இருந்துட்டு நம்மளால் தினமும் நூறு பேருக்காவது வாழ்க்கையில் நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு ஆம்பிஷனோடு தான் கரும்பு ஜூஸ் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓகேங்களா? கரும்பு ஜூஸ் நீங்கள் ஐஸே இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா heart attack, kidney failure, cancer, liver failure, கல்லீரல், மஞ்சக்காமாலை, யூரின் ஸ்டோன், உடல் உள் உறுப்புகள் சம்மந்தப்பட்ட எந்த நோயுமே வராது, வரவே வராது.
ஆ ஆ வராது. Super super.
கரும்பு ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த ஒரு கிங் மேக்கர் கார்பரேட் நிறுவனத்தாலையும் கரும்பு ஜூஸ் மட்டும் பண்ணவே முடியாது.
ஆ பாட்டில் பாட்டில் அடைக்க முடியாது.
பாட்டில் பாட்டிலில் பாட்டில் அடித்து விற்க முடியாது.
ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கரும்பு ஜூஸ் அதனுடைய தன்மையை மாற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ
நான் கரும்பு ஜூஸ் மீந்துச்சுன்னா இந்த பாட்டிலில் அடித்து எடுத்துகிட்டு போவேன்.
ஆ ஆ ஆ
ஓகேங்களா? அடுத்த நாற்பத்தி மட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு இந்த மூடி அது ஓப்பன் பண்ணிடும்.
அதே ஓப்பன் பண்ணிடும்.
அதுவே ஆட்டோமேட்டிக் ஓப்பன் பண்ணிடும். நீங்கள் ஓப்பன் பண்ணவே வேண்டாம், டமால்னு வீட்டு உள்ளே வெடிக்கும். நான் இதை பல முறை செஞ்சு பார்த்துருக்கேன்.
சூப்பர்.
ஓகேங்களா? இதே நீங்கள் ஒரு எண்பது மணி நேரம் கழிச்சு ஒரு பாட்டில் அடித்து வச்சுருந்தீங்கன்னா பாட்டில் அடித்து உடச்சிரும்.
ஆ ஆ
ஓகேவா? அந்த ஒரே ஒரு இதுவால் தான் கரும்பு ஜூஸை வந்து எந்த ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனமும் பண்ண முடியல.
ஆ ஆ
ஓகேங்களா? எல்லாருமே
ஆ ஆ
எல்லாருமே பார்த்தீங்கன்னா காசுக்கு ஆசைப்பட்டீங்கன்னு இந்த பத்து ரூபாய்க்கும் அஞ்சு ரூபாய்க்கும் ஒரு தரமற்ற கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறாங்க.
சரிண்ணா.
அதனுடைய விளைவு என்ன ஆகும் தெரியுங்களா? ரொம்ப சீக்கிரம் கிட்னி போயிடும்.
ஆ
இன்னைக்கு இந்தியாவிலேயே மூணு நோய் தான் பெரிய இஷ்யூவாக இருக்குது.
ஆ
ஒன்று ஹார்ட் அட்டாக், இன்னொன்று கிட்னி ஃபெயிலியர், இன்னொன்று கேன்சர்.
ஆ
இந்த மூணுல எந்த நோய் வந்தாலுமே ரொம்ப நாள் நாம் உயிர் வாழ முடியாது.
ஆ ஆ
ஓகேங்களா? எவ்வளோ இடத்துல கரும்பு ஜூஸ் விற்கிறாங்க.
ஆ
நல்லா யோசிச்சு பாருங்கள். கரும்பு ஜூஸ் விற்கிறவங்க யாருமே பெரிய ஆளுங்க கிடையாது. அன்னாட நூறுரூபா சம்பாதிச்சா அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக நியாயமான விஷயம்.
ஆனால் என்னுடைய ஆம்பிஷன் அது கிடையாது.
ம்
என்னால் முடிஞ்சது தினமும் நூறு பேருக்காவது வாழ்க்கையில் நல்லது செஞ்சுட்டு போகணுன்றது தான் என்னுடைய ஆம்பிஷன்.
சரிண்ணா, நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்களே, அது என்ன கம்பெனி சொல்லாமாண்ணா?
ஆ Helens exports private limited, Helens exports private limited.
அடேங்க. ஆ
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கண்ட்ரிக்கு பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓகேங்களா? ஒன்று ஆஸ்திரேலியா, ரெண்டு கனடா, மூணு லண்டன், ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, நார்வே. எங்கே அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்களோ அங்கே பண்ணுவாங்க.
ஆ
சார், நம்ம இந்தியாவில் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறோம் ஒரு நல்ல ஃபுட்டெல்லாம் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்னு நினைக்க எல்லாரும் நினைக்கிறீங்க.
ஆ
அது கிடையாது. ரொம்ப தரமான மகா மட்டமான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆ
ஓகேங்களா? பெரிய பெரிய நிறுவனம் பேரெல்லாம் சொல்ல விரும்பல. பெரிய ஆ பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பிரியாணி விற்கிறாங்க, போய் பாருங்கள்.
வேணாம் வேணாண்ணே, அதெல்லாம் சொன்னால் அது வேறு மாதிரி போகும். ஆ ஆமாம், ஆனால் நம்ம மக்களுக்கு தெரியுதுண்ணே.
Full and full chemical, full and full Ajino. நம்ம யாரும் அதை கேட்க
நம்ம இல்லைண்ணா, நம்ம மக்களுக்கு தெரியுது, கவர்ச்சியை கண்டு ஏமாறுறாங்க.
ஆனால் கே ஏமாறுறாங்க.
அதான் விஷயம். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பல விஷயங்கள் நான் பார்த்த வரைக்கும் என்றைக்குமே பழச்சாறுன்னு சொல்கிறாங்க, அந்த ஃப்ளேவர்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? ஆ
ஃப்ளேவர் வேறு, பழச்சாறு வேறு.
சாறு சாறு வேறு, இது ஃப்ளேவர் கிடையாது, இது நேச்சுரல் ஃபுட்டு, இது நேச்சுரல்.
இது சாறு, ஃப்ளேவர் கிடையாது. ஆமாம், நேச்சுரல். ஆ
ஓகேங்களா? நீங்கள் எல்லாம் பாருங்கள், எல்லா ஜூஸுமே இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு.
ஆமாம்,
கரும்பு ஜூஸ் ஒன்று மட்டும்தான் மார்க்கெட்டால் இனி வரவும் வராது.
ஆ
எத்தனை தலைமுறை ஆனாலும் பாட்டிலுக்கு அது வர வர வைக்கவும் முடியாது.
வர வைக்கவும் முடியாது, ஏன்னா ரியல் இதுதான்.
இது அது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்மையை மாற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு காலத்துக்கு மேலே அதை அடித்து உடச்சிரும். பாட்டிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெட் ஜாரில் போட்டு வச்சாலும் சரி.
ம் சூப்பர்ண்ணா. ஆனால் எனக்கு உண்மையாலுமேண்ணே இந்த தகவல் எங்களோட வியூவர்ஸுக்கு இது வந்து நீங்கள் சொன்ன தகவல் வந்து புதுவிதமான தகவல்.
அப்படியாப்பட்ட ஒரு
நான் வந்து என்னென்னா, என்னை சந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் குருநாதர் நான் பார்ப்பேன்.
ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு தகவல் இருக்கும், நல்ல விஷயம்.
ஓகேங்களா?
அந்த விஷயத்தில் நான் பார்த்ததுல இந்த விஷயத்தில் நீங்கள் எனக்கு குருநாதர் தான்.
ஓகேங்களா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்தாங்க.
ஆமாண்ணே.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாம் இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்தாங்க, நல்ல ஃபுட்டாக சாப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி அப்படி நாம் எப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ
கேட்டிங்கன்னா எனக்கு வேலை இருக்குது, எனக்கு டைம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அது அல்ல விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எண்ணம் இருந்தால் தான் செயல் வரும், செயல் இருந்தால் தான் அந்த அந்த செயல் வந்து வெற்றி அடையும்.
உங்களுக்கு மனசு இல்லை, உங்களுக்கு ஆமாம் மனசு இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி நிற்கிறீங்க.
ஆமாம்,
ஒரு கரும்பு சாறு அஞ்சு நிமிஷம் நில்லுங்க போட்டு கொடுக்குறேன்னா ஆஹா எனக்கு டைம் ஆச்சுன்னு போயிட்டே இருக்கிறீங்க.
சூப்பர்ண்ணே.
பரவாயில்ல, நீங்கள் இல்லைன்னா என்ன, வேற ஒருத்தவங்க வர போகிறாங்க.
ஆ கண்டிப்பாக.
என்னால் முடிஞ்சது தினமும் நூறு பேருக்காவது வாழ்க்கையில் நல்லது செஞ்சுட்டு போகணும் அப்படின்ற ஒரு காண்டு அப்படின்ற ஒரு மனசாட்சியோடு தான் இந்த பிஸ்னஸ் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ சரிண்ணே.
நான் எல்லாருமே வந்து உங்களை ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நான் எப்பயுமே ஆசைப்பட மாட்டேன்.
இல்லைண்ணா, இந்த விஷயத்தில் என்ன ஒரு விஷயம்னா, நான் இந்த ப இந்த ஏரியாவில் பல தடவை நான் வந்துட்டு போயிருக்கேன்.
ஓகே,
சரிங்களா? நீங்கள் கண்ணை முன்னாடி புழிஞ்சு ஐஸ் வேணுமான்னு கேட்பீங்க, வேணும்னாலும் அதே வேலை தான், வேணானாலும் அதே வேலை தான்.
வேணான்னாலும் அதுதான் நான் தான் சொல்லிட்டேன். என்னுடைய ஆம்பிஷன்
உண்மையாலுமே நான் பார்த்ததில் உண்மையாலுமே நான் பல கரும்பு ஜூஸ் கடையில் நான் கரும்பு ஜூஸ் சாப்பிட்ருக்கிறேன். ஐஸ் போட்டால் ஒரு ரேட்டு, ஐஸ் போடலைன்னா ஒரு ரேட்டு. ஆனால் உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக உங்க நல்லா இருப்பாங்கண்ணா.
நான் தான் சொல்லிட்டேன்ல சார், என்னுடைய ஆம்பிஷன் என் மக்கள் என் நாட்டு பிரஜைக்கு தினமும் நூறு பேர் இல்லை ஐநூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் வந்தால் கூட நல்லது செய்யணும்னு தான் ஆசைப்படுவேனே தவிர அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நான் ஒருபோதும் சொல்லவே மாட்டேன். அது பண்ணவும் மாட்டேன். எனக்கு அப்படியாப்பட்ட காசு தேவையும் கிடையாது. ஓகேங்களா? அதுதான் நான் வாழ்க்கையில் நல்லது செஞ்சுட்டு போவோம்.
அண்ணா கொஞ்சம் கரும்பு ஜூஸ் காட்டுங்களேன்.
த தலைமுறைகள் வாழ்ந்துட்டு போட்டோம்.
ஆ
நாம் என்ன பண்ண போகிறோம்? பணம் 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 சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறோம்?
எடுத்து
பணம் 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 சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறீங்க?
மக்களே, இப்போ அண்ணன் வந்து கரும்பு ஜூஸை காட்டுறாங்க. பல நிறுவனங்கள் வந்து ஹைனி ஹைஜீனிக் இல்லாத விஷயம்னு சொல்கிறாங்க. எப்படி கரும்பு ஜூஸ்லாம் வந்து ஒரு சில பேர் வந்து என்னப்பா கண்ணு முன்னாடி புளியிறாங்க, ஈ மொக்கிது அப்படி இப்படின்னு பல விஷயங்கள் சொல்கிறாங்க.
எறும்பு எறும்பு எறும்புன்னு சொல்லுங்க, எறும்புன்னு சொல்லுங்க.
எறும்பு மொக்கிது அப்படிங்குவாங்க. ஆனால் நான் சொல்கிற நல்லா கேட்டுங்க, இந்த மாதிரி பழச்சாறுகளில் தான் எறும்பு ஈலாம் வரும்.
எறும்பு ஈ ஏன் வருதுடான்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல ஃபுட்டு இருந்தால் மட்டுமே எறும்பு வரும்.
ஏன்னா எறும்பு வரும்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து தரம தரமற்ற ஒரு பொருள். ஆனால் கரும்பு சாறு நீங்கள் எங்கே வச்சாலும் எறும்பு ஓடியாரும் அந்த இடத்துக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நல்ல பொருள். உலகத்திலேயே எறும்புக்கு தெரியும் எது ஒரு நல்ல பொருள், எது ஒரு கெட்ட பொருள்னு. ஓகேங்களா? அதனால தான் எறும்புங்க நல்ல பொருள் சாப்பிடுதுங்க. ஆனால் நான் நூறு கோடி சம்பாரிச்சோ ஐநூறு கோடி சம்பாரிச்சோ அது not in use.
ஆனால் நான் கண்டிப்பாக
ஓகேங்களா? அந்த பணம் வந்து வேல்யூவே கிடையாது. ஓகேங்களா? எத்தனையோ கோடி சொல்லுங்க, எத்தனையோ கோடி சம்பாரிச்சிட்டு போயிருக்காங்க, not in use.
யார் எடுத்துகிட்டு போன ஒருத்தனை கூட பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஏன்னா எடுத்துகிட்டு போகிற மாதிரி எதுவுமே இங்கே இல்லை.
இல்லை, தலைமுறைகள் வாழட்டும்.
நம்மளுக்குன்னு சொல்லி சேர்த்து வைக்கிறோம் தெரியுங்களா, அது நம்மளுக்கானது கிடையாது.
ஆனால் உலகத்திலேயே எப்பயுமே எதை மறக்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, எங்கே ஒருத்தவங்க ஒரு நல்ல ஃபுட்டு சாப்பிட்றாங்களோ அது அவங்க கடைசி சாவர வரைக்கும் மறக்க முடியாது.
உண்ணுங்கள், உடுத்துங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள்.
வீண் விரயம் செய்யாதீர்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையிலேயே நல்ல விஷயங்கள் இது. நபிகள் நாயகம் சொன்னது.
சரிண்ணா
நான் பல முறை பல வண்டிகளில் இந்த வாசகங்களை படிச்சிருக்கேன்.
சரிண்ணா.
ஏன் நாம் நூ நூறு பேருக்கு நல்லது செய்ய மாட்டோம்?
ஆனால் விவேகானந்தர் கூட சொல்லியிருக்காரு, நான் நூறு இளைஞர்களை கூட நான் இந்தியாவே மாத்துறேன்னு நல்ல நூறு இளைஞர்களை. அப்போ என்னன்னா நம்மள்ட்ட இருந்து தான் மாற்றம் வரணும்.
ஆமாம், மாற்றம் வரணும்.
ஒவ்வொரு மக்களும் முயற்சி பண்ணுங்க, மாற்றத்தை விரும்புங்க.
எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, தான் சம்பாதிக்கணும், தான் ச ஏய் பணத்துக்கு ஆசைப்படாதீங்க, அடுத்த தலைமுறைகள் வாழ வழிவிடுங்க.
ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்மெல்லாம் பாட்டிலில் வந்து தண்ணி வாங்கி குடிப்போமான்னு நினச்சி பார்க்கல.
பார்க்கல
ஆனால் இன்றைக்கி பாருங்கள், தண்ணி ப பணம் கொடுத்து வாங்கி திங்கிறோம்.
நீங்கள்.
இன்னும் கொஞ்சம் காலங்களில் காற்றை காசு கொடுத்து வாங்கி திங்கிற வாங்கி சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
உண்மை மறுக்க உண்மை உண்மை மறுக்க முடியாத உண்மை.
பயமாக இருக்குதுண்ணே.
நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, இன்னைக்கு வீட்டுக்கு சாப்பாடெல்லாம் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்கன்னு கிடையவே கிடையாது. காலங்கள் ரொம்ப சீக்கிரம் மாறுது. நாம் என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஃபுட்டாக தேடி வாங்கி சாப்பிடுங்க. தரமற்ற பொருளெல்லாம் குடிக்காதீங்க. ஓகேங்களா? எல்லாருடைய ஆம்பிஷனும் பணம் சம்பாதிக்கிறது தான் குறிக்கோளாக இருக்காங்களே தவிர அடுத்த தலைமுறைகள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக வாழணும்,
சம்பாதிக்கலாம், நம்ம அடுத்தவனோட நலனை மனசில் வச்சுக்கிட்டு சம்பாதிக்கலாம்.
நல்லது செஞ்சுட்டு போங்க.
அடுத்தவனை கெடுத்து அடுத்தவனை இது பண்ணி அதில் கெமிக்கலை கலந்து, ஏன்னா அதை குடிக்கிறது உன் பிள்ளையா இல்லைனாலும் அடுத்தவனும் புள்ள தானே.
அடுத்தவங்க பிள்ளை தானே, தலைமுறைகள் வாழட்டும். யாராவது ஒருத்தர் பைக்கில் ஓடி விழுந்து ஆக்சிடென்ட் ஆகுது, ஓடி போய் காப்பாற்றுறாங்கல்ல, அது என்ன எதை எதிர்பார்த்தா செய்கிறாங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இந்த மண் ரொம்ப நல்ல மண்ணுண்ணே.
ஆ,
இந்த மண்ணில் இருக்கிறது, தமிழ்நாட்டோட இந்த மண்ணில் வாழ்கிறது மிகச்சிறந்த இறைவனுடைய கொடுப்பனை. ஏன்னா இந்த மக்கள் நல்ல மக்கள், சரிங்களா?
அவ்வளோதான். நம்ம இருக்கிற வரைக்கும் ந
நம்ம மக்கள்கிட்ட இந்த மாதிரி கருத்துக்களை அடிக்கடி சொல்லணும். உங்களை மாதிரி நல்ல மக்களை சந்தித்ததுக்கு எனக்கு ஒரு ரொம்ப வாய்ப்பளிச்ச இறைவனுக்கு ரொம்ப நன்றி.
நல்லது செஞ்சுட்டு போவோம். நன்றி.
நன்றி. நான் கூப்பிட்றேன்.
இளைய சமுதாயம் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போட்டோம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் வியூவர்ஸ். இந்த மாதிரி நல்ல மக்கள்லாம் இருக்கிறனால தான் நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்குது.